ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், நான் பாபாவுடைய இன்னைக்கு இன்னொரு அற்புதமான லீலையை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் சாய்ராம். இந்த வீடியோவை முழுவதுமாக கேளுங்க சாய்ராம். ஷர்மிளா அப்படின்ற ஒரு பெண்மணி பாபாவுடைய ஒரு தீவிரமான ஒரு பக்தை. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்த ஒரு அற்புதமான லீலை, ஒரு உண்மையான சம்பவமான ஒரு அப்படிப்பட்ட அந்த பக்தையான ஷர்மிளாவுக்கு பாபா என்ன செய்தார்? அதாவது பாபா நைன்டீன் எயிட்டீன்ல சமாதி அடைஞ்சார். அதுக்கப்புறம் நடந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல பாபா வந்து இந்த ஷர்மிளா அப்படின்ற பெண்மணிக்கு ஒரு அழகான லீலையை பண்ணியிருக்கார். அதை தான் நான் சொல்ல போறேன் சாய்ராம். ஷர்மிளா அப்படின்ற அந்த பெண்மணிக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடையாது பல வருடங்களாக, அதாவது ஒரு எட்டு வருடங்களாக ஷர்மிளா அப்படின்ற பெண்மணிக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது சாய்ராம். அந்த பெண்மணி பல டாக்டர்களை கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா டாக்டர்களும் பலவிதமான ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களும் பல லட்சங்கள் செலவு பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க சாய்ராம். அதாவது இந்த காலகட்டத்தில் சொல்ற மாதிரி ஐயுஐ, ஐவிஎஃப் அப்படின்னு பல லட்சங்கள் செலவாகிற அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவங்களும் பண்ணியிருக்காங்க. இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு போட்டு அவங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிடுச்சா சாய்ராம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சாம், அந்த ஷர்மிளாவோட யூட்ரஸ் வந்து ரொம்ப பலவீனமாக ஆக ஸ்டார்ட் ஆச்சாம். அப்போ டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஆல்ரெடி உங்களுடைய உடம்பே பலவீனமா இருக்கு, அதாவது ஆன்சைட்டி அப்படின்றதுனால, அதாவது குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஷர்மிளாவுக்கு அப்படி ஒரு வருத்தமாக இருக்குமாம் அந்த எட்டு வருட காலமாக. அப்போ அந்த ஷர்மிளாவுக்கு இந்த மாதிரி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஆன்சைட்டி ஆகி ஆகி அவங்களுக்கு அதனால உடலும் பாதிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ட்ரீட்மெண்ட் நிறைய எடுத்து அவங்களுடைய உடம்புகளும் ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால டாக்டர் வந்து ஒரு அதிரடியான ஒரு ரிப்போர்ட் வந்து ஷர்மிளா கொடுத்துருக்காங்க சாய்ராம். என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, ஷர்மிளா இனிமே உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது ஷர்மிளா. ஏனால் உங்க யூட்ரஸ்ல அந்த குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி உங்க யூட்ரஸ் வலுவிழந்து போயிடுச்சு. அதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையவே கிடையாது. இனிமே எந்த எந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு குழந்தை கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த ஷர்மிளாவுக்கு கொடுத்த உடனே அந்த ஷர்மிளா அப்படியே மனமுடைஞ்சு போயிட்டாங்களா சாய்ராம். அந்த டாக்டர் கிட்ட அங்கேயே அழுதுருக்காங்க. டாக்டர் இதுக்கு வேற வழி கிடையவே கிடையாதா அப்படின்னு சொல்லும் போது, கண்டிப்பாக உங்களுக்கு கிடையாது சாய்ராம், ஷர்மிளா, உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்ஸ் வந்து இதை தான் காட்டுது, நாங்க இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷர்மிளா ரொம்ப அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் பாபாவோட புகைப்படத்துக்கு முன்னாடி நின்று, பாபா இந்த எட்டு வருடங்களாக எனக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது, ஆனால் அந்த எட்டு வருடங்களும் நான் வந்து இப்பதான் ஒரு ரெண்டு மூணு வருடங்களாக உங்களை நான் வந்து வணங்க ஆரம்பிச்சேன். ஆனால் நான் என்னுடைய பக்தி வந்து ஆத்மார்த்தமாக தான் உங்கள் உங்க மேல நான் செலுத்திட்டு இருக்கேன் பாபா. பெருசா நான் உங்களுக்கு எதுவும் பண்ணலினாலும் உங்களை நினைக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் நான் ஆத்மார்த்தமாக தானே உங்களை நினைக்கிறேன். ஏன் பாபா எனக்கு இந்த தண்டனையை நீ கொடுக்குறீங்க, இதுக்கு வேற வழியே இல்லையா பாபா அப்படின்னு அந்த ஷர்மிளா பாபாவோட காலை கெட்டியமா பிடிச்சி அப்படி மன்றாடி கேட்குறாங்களாம்.
கேட்டு என்ன பண்றாங்களாம், அப்படி அழுகுறாங்களாம் அந்த ஷர்மிளா. அழுதுட்டே இருக்கும் போது அந்த ஷர்மிளா என்ன பண்றாங்களாம், அவங்கள மீறி அந்த நைட்டு ஃபுல்லா அப்படியே அழுதுட்டே அப்படியே தூங்கிடுறாங்களாம். தூங்குனதுக்கு அப்புறம் அப்போ ஒரு கனவு வருதாம் சாய்ராம், ஒரு அற்புதமான கனவு அந்த ஷர்மிளாவுக்கு பாபா கொடுக்கிறார். அந்த கனவுல ஷர்மிளா அப்படின்ற அந்த பெண்மணி வந்து ஒரு விநாயகர் கோவிலுக்குள்ள போறாங்களாம். விநாயகரை கையெடுத்து கும்பிடும் போது அங்க விநாயகர் தெரியலையாம், அங்க பாபா தான் தெரிகிறாராம், ஒயிட் கஃப்னி போட்டுக்கிட்டு. அப்படியே பாபா அப்படியே நடந்து அவர் ஷர்மிளா முன்னாடி அப்படியே வராங்களாம். விநாயகரை ஷர்மிளா மண்டி போட்டு கும்பிடுறாங்களாம். அப்படியே அந்த பாபா நடந்து வந்து, ஆனா பாபா தான் ஷர்மிளா கண்ணுக்கு அங்க தெரியுறாங்க. ஆனா பாபா ஷர்மிளா இருக்கிறது ஒரு விநாயகர் கோவில். அதுதான் நான் சொல்வேன், பாபா எல்லா ரூபத்திலையும் காட்சி கொடுப்பார். விநாயகர் ரூபத்திலையும் காட்சி கொடுப்பார், முருகர் ரூபத்திலையும் காட்சி கொடுப்பார். எல்லா தெய்வத்துக்குள்ளேயும் பாபா இருக்கிறார். எந்த கோவிலுக்கு போனாலும் பாபா கோவிலுக்கு போலன்னு வருத்தமே படாதீங்க. பாபாவோட கோவில தான் பாபா இருப்பார்னு கிடையாது. எல்லா எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வத்து மூலியமாக உங்க இஷ்ட தெய்வமான அந்த பாபா உங்களுக்கு காட்சி கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி தான் இதை திரும்ப ப்ரூஃப் பண்றார் ஷர்மிளாவுக்கு கணபதி மூலியமாக. அந்த விநாயகர் மூலியமாக ஷர்மிளாவுக்கு ஷர்மிளா கும்பிடும் போது அந்த வினா அந்த விநாயகர் ரூபத்துல அப்படியே பாபா தான் நடந்து வராராம். நடந்து வந்து அப்படியே அந்த ரெண்டு கையை காமிச்சு அப்படியே அணைச்சி ஷர்மிளாவை வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க கூப்பிடுறாராம். ஷர்மிளா உடனே ஓடி போறாளாம் அப்படியே பாபாவை கிட்ட. ஐயோ பாபா என்னை கூப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லி என்னை அணைச்சிக்கோங்க பாபா, நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன். ஏன்னா அவ அவ்வளோ அழுதுருக்கா அந்த நைட்டு முழுவதுமாக, நான் அவ்வளோ வருத்தத்துல இருக்கேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்றாராம். பாபா அப்படியே அவர்கிட்ட போயிட்டு அப்படியே அவங்கள அப்படியே அணைச்சிக்கிறாங்களாம். அணைச்சி ஷர்மிளா உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாராம். கனவு முடிஞ்சிட்டா சாய்ராம். அவ எழுஞ்சு எழுந்துட்டாளாம் பயந்து. எழுந்து அப்படியே உட்கார்றாளாம். உட்கார்ந்து நம்மளுக்கு ஒரு கனவு வந்ததே, அதுல வெள்ளை கஃப்னி போட்டுட்டு பாபா வந்தாரே, நம்ம விநாயகர் கோயில்ல இருந்தோமேன்னு சொல்லி எல்லாத்தையும் அவ வந்து ரீகலெக்ட் பண்ணி பாக்குறாளாம். அப்பதான் அவளுக்கு தெரியுதாம், பாபா அவகிட்ட சொன்ன அந்த வார்த்தை, உனக்கு நல்லதே நடக்கும் ஷர்மிளா அப்படின்னு சொன்ன அந்த நொடி அவ என்ன பண்ணாலாம், அது வரைக்கும் இந்த மூணு வருட காலமாக அவ போய் டாக்டரை பாக்குறா, அதுக்கான ப்ரொசீஜர் பண்றா, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறா, எல்லாமே செஞ்சுட்டு இருந்தா. ஆனால் பாபாவை ஆத்மார்த்தமாக வழிபட்டால், பாபாவுடைய ஆஹ் அன்பு வந்து பாபா கிட்ட செலுத்தினால், பாபாக்கு நெய்வேத்தியம் வைத்தால், எல்லாமே பண்ணாள். ஆனால் முக்காவாசி டைம் அவ பாபா கிட்ட அழுதுதான் பிரார்த்தனை பண்ணாள். ஆனால் அந்த கனவு வந்த கப்புறம் ஷர்மிளா என்ன பண்ணாள் அப்படின்னால், அவ ஏந்திரிச்சு உக்காந்து அடுத்த நாள் அவ ஒரு முடிவெடுத்தாலாம், இன்னமே நம்ம அழுவவே கூடாது, நம்ம உடம்ப பத்தி நம்ம நினைக்கவே கூடாது. அந்த பாபா என்னைக்கு நம்ம கனவில் வந்து உனக்கு நல்லது நடக்கும் சொன்னாரோ அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிடணும்.
இன்னுமே நம்ம அந்த பாபாவோட பாது பாதுகையில நம்ம சரணாகதி அடைஞ்சு அந்த பாபா கிட்ட நம்மளுடைய வேண்டுதல் எல்லாம் பாபாக்கு தெரியும். ஆனால் நம்ம இன்னுமே வேற மாதிரி பாபாவை கும்பிட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அவளுக்கு ஒரு எண்ண ஓட்டம் வந்துதான் சாய்ராம். அப்பதான் அவ என்ன பண்ணாலாம், பாபாவுடைய அந்த சச்சரித்தம் புக்கை பாபா கோவிலுக்கு போகும்போது வாங்கின ஒரு டைம் வாங்கியிருந்தாளாம். அதை வந்து ஒரு பீரோக்குள்ள வச்சிருந்தாலாம். அது அவ கண்ணுக்கு படவே இல்லையாம். இந்த மூணு வருட காலமாக அவளுக்கு அதெல்லாம் படிக்கணும்னு தோணவே இல்லையாம். அவ அவ மனசுல ஓடுனது, ஐயோ நம்மளுக்கு குழந்தை இல்லையே குழந்தை இல்லையே, பாபா கிட்ட அழுவணும் பாபா கிட்ட. ஆனா பாபாவை நேசிச்சது உண்மை, பாபா மேல அன்பு காட்டினது உண்மை. ஆனால் இதை மட்டும் தான் அவ பண்ணியிருந்தான். ஆனால் இதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்தாலாம், இந்த சச்சரித்தம் பாபாவுக்கு பாபாவுக்கு சொல்லுவாங்களே, ரொம்ப புனிதமான நூலுன்னு சொல்லுவாங்களே, பாபா நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன் பாபா, அந்த சச்சரித்தத்தை எடுத்து இனிமே நான் அந்த பாராயணம் பண்றேன். எந்த டாக்டர் எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி இனிமே கண்டிப்பா உனக்கு குழந்தை பிறக்கவே பிறக்காதுன்னு சொல்லி அந்த டாக்டர் எனக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்களோ, எனக்கு நம்பிக்கை இருக்கு என் பாபா மேல, கண்டிப்பாக பாபா எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அந்த ஷர்மிளா பண்ணாலாம் சாய்ராம். அந்த புக்கை எடுத்து அந்த பெண்மணி வந்து படிக்க ஆரம்பித்தாங்களாம். கிட்டத்தட்ட மூணு மாசம் வாரம் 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 தொடர்ந்து பாராயணம் பண்ணாலாம் ஷர்மிளா. அப்ப அந்த ஷர்மிளா அந்த மூணு மாசம் காலகட்டத்துல பாபா கிட்ட எந்த கோரிக்கையும் வைக்கலாம். எப்போதுமே பாபா எனக்கு குழந்தை வேணும் குழந்தை வேணும் கேட்ட அவ எந்த விதமான ஒரு ஒரு மைண்ட்ல அதை எடுத்துக்காமல் அவ வெறும் அந்த சச்சரிதத்தை மட்டும் எடுத்து அந்த புனிதமான நூலை மட்டும் எடுத்து அவ படிக்க ஆரம்பிச்சாலாம். அந்த மூணு மாசம் தொடர்ந்து பாராயணம் பண்ணாலாம் ஷர்மிளா. அந்த மூணு மாசம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவ வந்து பாபா கிட்ட போய் வேண்டாலாம் சாய்ராம், பாபா மூணு மாசம் படிச்சுட்டேன், இப்ப வந்து என் மனசும் நல்லா இருக்கு, என் உடம்பும் நல்லா இருக்கு, எனக்கு பயங்கரமான நம்பிக்கை இருக்கு பாபா, இந்த மாசம் நான் திரும்ப டாக்டர் கிட்ட போய் ஒரு செக்அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். தான் சர்வாந்தர் யாமியாச்சே பாபா, உன் பாதத்துல சரணாகதி அடைந்த எந்த பக்தரையும் நீ கைவிட மாட்டியே பாபா. இந்த மூணு ஆண்டுகள் நான் உன்னை கும்பிட்டது வேற விதமாக, ஆனால் இப்போ நான் இந்த மூணு மாசம் நான் உன்னை கும்பிட்டனே அது வந்து என் மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு பாபா. இந்த புத்தகத்தை படிச்சது கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு பாபா. நான் திரும்பவும் இந்த மாசம் என்னுடைய இந்த இந்த பீரியட்ஸ் டைம்ல நான் அது வரத்துக்கு முன்னாடியே அது நான் போய் ஒரு செக் பண்ணி பார்க்க போறேன் பாபா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, திரும்பவும் எனக்கு இந்த டைம் நீ எனக்கு இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்ப அப்படின்ற நம்பிக்கை இருக்கு பாபா. அதுக்கு முன்னாடி இன்னொரு செக்கிங் நான் பண்ணி பாத்துக்கிறேன் பாபான்னு சொல்லி ரொம்ப ஆசை ஆசையா, அதாவது இந்த பெண்மணியை பாருங்க, அவங்க மனசுல எவ்வளவு ஒரு கஷ்டம். அதாவது அந்த பீரியட் தள்ளி போனக்கப்புறம் தான் ஒரு ஒரு பெண்மணியும் போய் நம்ம செக் பண்ணுவோம், அதாவது நம்மளுக்கு குழந்தை வந்து இருக்கா அப்படின்னு, குழந்தை இருக்குது அப்படின்ற ஒரு நினைப்பே நம்மளுக்கு அப்பதான் வரும். நம்ம தீட்டு வந்து தள்ளி போகும்போது தான் எல்லா பெண்மணிக்கும் தெரியும், ஓ ஒருவேளை நம்மளுக்கு குழந்தை இருக்குமான்னு போய் டாக்டர் செக் பண்ணுவோம். ஆனால் இந்த ஷர்மிளாவை பாருங்க, எவ்வளவு ஒரு ஆதங்கம் அவளுக்கு. அதாவது அந்த அந்த தீட்டு வரத்துக்கு அந்த முன்னாடியே நான் போய் செக் பண்ணிக்கிறேன் பாபா, அந்த தீட்டு வந்துருமோன்ற ஒரு பயமும் அவளுக்குள்ள இருக்கு, ஆனால் நான் போய் செக் பண்ணிக்கிறேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட அந்த பிரார்த்தனை வச்சுட்டு ரொம்ப ஆசாசியா ஓடுறாளாம் டாக்டர் கிட்ட.
டாக்டர்கிட்ட ஓடி போய் திரும்ப அவளே என்ன பண்றாளாம், டாக்டர் டாக்டர் எனக்கு திரும்ப நான் ரொட்டீன் செக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ போய் அந்த செக்கப்லாம் பண்றாளாம் சாய்ராம். பண்ணி முடிச்சுட்டு அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சாம். திரும்ப கொண்டு போய் அவ டாக்டர்கிட்ட அந்த ரிப்போர்ட்ஸை கொடுக்குறாளாம். கொடுத்துட்டு அந்த ஷர்மிளா அப்படியே சிரிச்ச முகத்தோட அந்த டாக்டர் கிட்ட உட்காந்துட்டு இருக்காளாம். பயங்கரமான ஒரு நம்பிக்கையோட உட்காந்துட்டு இருக்காளாம். டாக்டர் இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம கர்ப்பமா இருக்கோம் டாக்டர் சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அந்த ஷர்மிளா உட்காந்துட்டு இருக்காளாம், பாபா மேல இருக்கிற நம்பிக்கையில. உடனே அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சாம். வந்ததுக்கு அப்புறம் ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு ஓடி போய் டாக்டர்கிட்ட கொடுத்துட்டு அந்த டாக்டர் அப்படியே அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் திருப்பி திருப்பி பாக்குறாராம். ஷர்மிளா அப்படியே அந்த ஆவலோட அந்த டாக்டரை பாக்குறாளாம். டாக்டர் கண்டிப்பா இருக்குன்னு சொல்லிடுவாரு, நீங்க கர்ப்பமா இருக்கீங்கன்னு சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு நினப்பிலேயே அப்படியே பார்த்துட்டே இருக்காளாம் டாக்டர். டாக்டர் ஒன்னொன்னா செக் பண்ணிட்டே இருக்காராம். அதை பார்த்துட்டு டாக்டர் சொன்னாராம் ஷர்மிளா கிட்ட, ஷர்மிளா இந்த தடவையும் நீங்க கர்ப்பமா இல்ல, இதெல்லாம் நீங்க பண்றது வேஸ்ட் ஷர்மிளா. நான் தான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றேன், உங்க ரிப்போர்ட்ஸ் படி உங்களுக்கு குழந்தை பிறக்கிற அந்த பாக்கியமே கிடையாது ஷர்மிளா, இதுதான் உண்மை. ஏமா இப்படி நீயே உன்னை வருத்திக்கிட்டு இதே மாதிரி நீ ஒரு செக்கிங் நீயே பண்ணணும்னு ஆசைப்படுற, உன்னோட பீரியட்ஸ் கூட இன்னும் வரலையேமா, அதுக்கான ஒரு தள்ளி போற டேட்டும் இன்னும் வரலையேமான்னு சொன்னோன்னே அந்த ஷர்மிளா அப்படியே உடஞ்சி போயிடுறாளாம் அந்த டாக்டர் கிட்ட. இல்ல டாக்டர், நான் வந்து எல்லாம் படிச்சிருக்கேன், மூணு மாசம் நான் படிச்சிருக்கேன் டாக்டர், என் பாபா என்னை கைவிட மாட்டாரு டாக்டர் அப்படின்னு சொல்லி அங்க வந்து அந்த டாக்டர் கிட்ட அப்படி அழுகுறாளாம் அந்த ஷர்மிளா. ஆனா டாக்டருக்கு ஒண்ணுமே புரியலையாம், என்ன இவங்க சொல்றாங்க, என்ன படிச்சாங்க, ஏன் இந்த பொண்ணு இப்படி பைத்தியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அப்படிதான் நினைக்கிறாராம். அந்த ஷர்மிளாவை பார்க்கும்போது அவருக்கே பாவமாக இருக்காம், என்னடா இந்த ஷர்மிளாவுக்கு இப்படி ஒரு சோதனையாக இருக்கே, கடவுள் ஏன் அந்த ஒரு குழந்தை பாக்கியத்தை இப்படி கொடுக்க மாட்டாங்கன்னு அந்த டாக்டருமே அப்போ யோசிக்கிறாராம். இந்த ஷர்மிளா அவ்வளோ கதறாளாம் அந்த டாக்டர் முன்னாடி. அதுதான் சாய்ராம், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுனால் டாக்டர் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது, நம்மளுக்கு யாருமே கண்ணுக்கு தெரியாது. அந்த இடத்துல அந்த புலம்பி தீத்துருவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி தான் அந்த ஷர்மிளா பண்றா. அப்படியே என்ன பண்றா, அதுக்கப்புறம் அழுதுகிட்டே வீட்டுக்கு வராளாம் சாய்ராம். வீட்டுக்கு வந்து திரும்பவும் பாபா முன்னாடி போய் உட்காந்து அப்படி அழுகுறாளாம், பாபா நான் இவ்வளோ பண்ணனே பாபா, அந்த மூணு மாசம் நம்பிக்கையோட உன்னோட சச்சரிதம் பாராயணம் பண்ணா எல்லா பல பேருக்கு நீ குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்க அப்படின்னு எல்லாம் நான் கேட்டிருக்கனே பாபா, ஆனால் மூணு வருட காலமாக நான் பண்ணலையே பாபா, ஆனால் நான் இப்ப அதை ஆத்மார்த்தமாக தானே பாபா பண்ணேன், நீ ஏன் பாபா எல்லா பக்தனுக்கும் கருணை காட்டுற, எனக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்க மாட்டியா பாபான்னு சொல்லி அப்படி அழுகுறாளாம் திரும்ப அந்த பாபா கிட்ட. அதுக்கப்புறமும் அவளையே அழுதுகிட்டு, அதாவது நம்மளோட கண்ணை வந்து நம்ம தான் சாய்ராம் துடைக்க முடியும், யாருமே நம்மளுக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்க. சொல்ற சில ஆறுதல் ஆறுதல் வந்து கண்டிப்பாக நடிப்பாக கூட இருக்கலாம், இல்லை எப்படி கூட இருக்கலாம். நம்மளை முன்னாடி ஒன்று சொல்லிட்டு பின்னாடி போய் பேசலாம். அதுதான் நான் உங்க எல்லா சாய் பக்தர்களுக்கும் சொல்றேன், பாபாவோட திருவடியை விடாதீங்க. எவ்வளவு பாபா கஷ்டங்கள் கொடுத்தாலும் விடாதீங்க. அந்த கண்ணை தொடச்சிக்கிட்டு அந்த ஷர்மிளா அதுதான் பண்ணாலாம். அவ அவ கையை எடுத்து தான் அந்த கண்ணை திறக்க துடைக்க முடியும். யாருமே வரமாட்டாங்க நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது சாய்ராம், அதுதான் உண்மை. அதே தான் அந்த ஷர்மிளா பண்ணியிருக்காள். அவ கையெடுத்து அவளே அந்த கண்ணை தொடச்சிக்கிட்டு பாபா கிட்ட திரும்ப தைரியமா உட்காரலாம் சாய்ராம். அதாவது பாருங்க அவளோட பக்திய, திரும்ப திரும்ப போய் அவ கீழே அடிச்சு விழுந்தாலும் திரும்ப அப்படியே அந்த ஏஞ்சி உட்காரலாம். உட்கார்ந்து பாபா கிட்ட திரும்ப சொல்றாளாம், பாபா இது வரைக்கும் சச்சரிதம் மட்டும்தான் படித்தேன், ஆனா இனிமே என்னோட ஆர்த்தி பாடல்கள் அந்த கோவில்ல கேட்டிருக்கேன் பாபா, அது எனக்கு பாட தெரியாது, ஆனாலும் நான் கத்துக்கிறேன், கத்துக்கிட்டு உனக்கு அந்த ஒரு வேளை ஆர்த்தியை நான் பாடுறேன் பாபா. உன்னோட உதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பாபா, அதை நான் டெய்லியும் நெத்தியில வச்சுக்கிறேன், அந்த உதியை நான் கலந்து இந்த தண்ணியில கலந்து நான் குடிக்கிறேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு விஷயத்தையும், அதாவது சச்சரிதம் பாராயணமும் பண்றாளாம், ஒரு நாளைக்கு ஒரு ஆர்த்தி பாடலை ஒரு வேளை பாடுறாளாம், அந்த உதிய தண்ணியில கலக்கி குடிக்கிறாளாம் சாய்ராம். இந்த மூணு விஷயத்தையும் திரும்ப ரொட்டீனா ரெண்டு மாசம் பண்றாளாம். அதே நம்பிக்கையோட திரும்ப எழுந்த அந்த ஷர்மிளா, எவ்வளவு ஒரு பக்தி பாருங்க பாருங்க, எவ்வளவு ஒரு நம்பிக்கை பாருங்க. இதுதான் அந்த ஸ்ரத்தா சாபுரி பாபா சொல்ற அந்த பொறுமை நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட திரும்பவும் ஷர்மிளா வந்து இதெல்லாம் பண்றாளாம். பண்ணதுக்கு அப்புறம் ஷர்மிளா என்ன பண்றாளாம், ஒரு வீட்டுல ஒரு ஒரு நாள் வந்து அந்த பாபாவோட புகைப்படம் ரொம்ப ஹைட்ல ஒரு புகைப்படம் மாட்டியிருப்பாளாம் சாய்ராம். அந்த புகைப்படத்தை வந்து ஏறி ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி அப்படி துடைக்கிறாளாம் சாய்ராம் ஒரு ஒரு நாள். அப்படி அவளுக்கு துடைக்கும் போது என்ன ஆகுதாம், ஒரு விதமான ஒரு மயக்கம் வருதாம். என்னடா இது ஒரு மாதிரி மயக்கம் வரா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டே அவ அதை துடைக்கிறாளாம். துடைக்கும் போது என்ன ஆகுதாம், அவளை மீறி அவ வந்து அந்த சேர்ல இருந்து டக்குன்னு இறங்கிடுறாளாம். இறங்கி பார்த்த உடனே அவ அப்படியே வந்து அப்படியே மயக்கமாகி அவ அப்படியே உட்காராளாம் ஒரு இடத்துல. என்னடா நம்மளுக்கு இதெல்லாம் இது மாதிரி நம்மளுக்கு இந்த மயக்கமெல்லாம் வராதே, என்ன இப்படி திடீர்னு நம்ம உடம்பு ஏதோ படுத்துது, நம்மளுக்கு ஏதோ ஒரு ஜுரம் வர போ ஜுரம் வரப்போகுது போல இருக்கு, நம்மளுக்கு என்னமோ உடம்பு ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஹஸ்பண்டுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்றாளாம் ஷர்மிளா, எனக்கு ரொம்ப முடியல, உடனே வாங்க, என்னை வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க ஹஸ்பண்டும் வந்துடுறாராம். அப்போ ஷர்மிளா என்ன பண்றாள், பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாளாம் சார். போயிட்டு அங்க வந்து அந்த டாக்டர் அவ வந்து செக் பண்றாளாம். அந்த டாக்டரை வந்து அவ செக் பண்ணும்போது டாக்டர் வந்து சொல்றாங்களாம், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும், அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டுன்னு சொல்றாங்களாம். அப்போ அதே மாதிரி அந்த ஷர்மிளா அந்த பிளட் டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு அவ வெயிட் பண்றாளாம். அந்த டாக்டர்கிட்ட போய் உட்காரலாம். டாக்டர் எனக்கு உடம்பு சுத்தமா முடியல டாக்டர், அந்த எல்லா பிளட் டெஸ்ட்டும் கொடுத்துட்டு எனக்கு வேற என்ன பிரச்சனைன்னு தெரியல, நீங்க எனக்கு சொல்லுங்க டாக்டர், எனக்கு சுத்தமா முடியல அப்படின்னு சொல்றாளாம். அவளால் உட்கார கூட முடியலையாம், ஒரு மாதிரி அவளுக்கு அப்படியே ரொம்ப அன்ஈஸியா இருக்காம். அப்ப அந்த டாக்டர் சொல்றாராம், ஷர்மிளா அப்படின்றது உங்க பெயர் தானே அப்படின்னு கேட்கிறாராம். ஆமா டாக்டர், என்னோட பெயர் தான், நான் தான் ஷர்மிளா. ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாராம். ஆ வந்துருச்சு, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் ஒவ்வொரு பேஜா படிக்கிறாராம் சாய்ராம். பிளட் டெஸ்ட் எல்லாம் கிளியரா பாக்குறாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்ப டாக்டர் சொல்றாராம், ஷர்மிளா உங்க பிளட் டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டேன், இன்னொரு வாட்டி உங்களை ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், நீங்க கொஞ்சம் வாங்க இங்க வந்து படுங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு அந்த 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 ரூம்ல வந்து அந்த கர்டைன்ஸ் இருக்கும், அந்த கர்டைனை வந்து நம்ம எடுத்து விடுறாராம். ஷர்மிளா அந்த சைடு போய் படுக்கிறாராம். படுத்த உடனே டாக்டர் வந்து ஷர்மிளா வந்து செக் பண்றாராம்.
ஸ்கேன் மூலியமாக, அந்த வேஜினல் ஸ்கேன் மூலியமாக அந்த ஷர்மிளா வந்து செக் பண்றாளாம். செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் டாக்டர் வந்து உட்காராராம். உட்காந்துட்டு டாக்டர் சொல்றாராம், ஷர்மிளா இன்னொரு ஸ்கேன் கூட எடுத்துக்கலாம் ஷர்மிளா அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்ப அந்த ஸ்கேன் ரூம் காமிச்சு நார்மல் ஸ்கேன் ஃபுல் ஸ்கேன் எடுக்கிறாங்களாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வருதாம். அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வர வரைக்கும் ஷர்மிளாவும் ஹஸ்பண்டும் அங்கே தான் வெயிட் பண்றாங்களாம். திரும்ப அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து எல்லா ரிப்போர்ட்ஸையும் சேர்த்து வச்சுட்டு டாக்டர் திரும்ப கூப்பிடுறாராம், ஷர்மிளா வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றாராம். சரின்னு சொல்லிட்டு ஷர்மிளாவும் போய் உட்காரலாம். ஐயோ எனக்கு என்ன டாக்டர், எனக்கு ரொம்ப பெரிய வியாதியா, இவ்வளோலாம் நீங்க செக் பண்றீங்க, எனக்கு புரியல, என்னோட வயிறெல்லாம் செக் பண்றீங்க, வெஜினல் ஸ்கேன்லாம் எடுக்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியலையே டாக்டர், என்ன பண்றீங்க அப்படின்னு. எனக்கு ஆல்ரெடி எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால எனக்கு அந்த குழந்தை பாக்கியம்ன்ற ஒரு விஷயமே கிடையாதுன்னே டாக்டர் சொல்லிட்டாங்க. இதுல வேற நீங்க இவ்வளோ செக் பண்றீங்க, எனக்கு என்னன்னே தெரியலையே, ஐயோ பாபா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பிரார்த்தனை பண்றாளாம். அப்ப டாக்டர் வந்து ஷர்மிளாவை அப்படி பாக்குறாங்களாம். என்ன சொன்னீங்க ஷர்மிளா அப்படின்னு கேக்குறாங்களாம். அதுக்கு வந்து அவ ஷர்மிளா சொல்றாளாம், இல்ல டாக்டர் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது டாக்டர், எனக்கு ரிப்போர்ட்ஸ் கொடுத்துட்டாங்க, அதை தான் நான் சொன்னேன்றாங்களா. என்ன ஷர்மிளா சொல்றீங்க, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடையாதுன்னு, இப்ப வந்து ரிப்போர்ட்ஸ் படி நீங்க கர்ப்பமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்களாம் அந்த டாக்டர். அந்த ஷர்மிளாவுக்கு அதை கேட்ட உடனே அப்படி ஒரு ஷாக் சாய்ராம். என்ன டாக்டர் சொல்றீங்க, இது கண்டிப்பாக இது என்னோட ரிப்போர்ட்ஸ் கிடையாது டாக்டர், நீங்க பேர் ஏதாவது மாத்தி படிக்கிறீங்களா பாருங்க, எனக்கு அந்த பாக்கியமே கிடையாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இல்ல ஷர்மிளா, இது நீங்க தானே, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதுதானே, உங்களுடைய ஹஸ்பண்ட் பெயர் இதுதானே டாக்டர் திரும்ப கேட்குறாங்களாம். ஆமா டாக்டர், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட், ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு டாக்டர் கண்டிப்பாக அந்த சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்களாம், அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்களாம், வீடு பக்கத்துல தான் இருக்கு, போய் என்னுடைய பழைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க அந்த டாக்டர்கிட்ட பார்த்துட்டுன்னு சொன்னோன்னே அவங்க ஹஸ்பண்ட் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு ஷர்மிளா பக்கத்துலயே பக்கத்துல தான் இருக்கான், பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல தான் ரொட்டீன் செக்அப்காக வந்து வந்திருக்காங்க ஷர்மிளா. அப்படி இருக்கும்போது அவங்க போய் அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வந்து ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு வந்து திரும்ப அந்த ஹஸ்பண்ட் வந்து கொடுக்குறாராம். அதையும் டாக்டர் வந்து எடுத்து பாக்குறாராம். அப்ப டாக்டர் பார்த்துட்டு டாக்டருக்கே அப்படி வியப்பா இருக்காம். ஆமா ஷர்மிளா, நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான், உங்க ரிப்போர்ட்ஸ் படி உங்களுக்கு இந்த குழந்தை பிறக்கிற பாக்கியமே கிடையாது, அதுதான் உங்க ரிப்போர்ட்ஸ்ல சொல்லுது, அந்த டாக்டர் சொன்னது அவ்வளவும் உண்மைதான், இது உண்மையிலேயே ஒரு மெடிக்கல் மார்வலஸ், ஒரு மெடிக்கல் மிராக்கல் தான் ஷர்மிளா, உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்ஸ்ல குழந்தை பாக்கியம் இருக்கு, நீங்க கர்ப்பமாக தான் இருக்கீங்க அப்படின்னு அந்த ஷர்மிளா கிட்ட சொல்லும் போது, ஆனால் இது வந்து சாத்தியமே ஒரு விஷயம் இல்லாத, சாத்தியமே ஆகாத ஒரு விஷயம் ஷர்மிளா, ஏனால் உங்க ரிப்போர்ட்ஸ்ல கண்டிப்பாக இந்த ரிப்போர்ட்டுக்கு குழந்தை பிறக்கவே பிறக்காது, அதுதான் உண்மை, ஆனால் இது ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்குன்னு அந்த டாக்டரே சொல்றாராம். அப்ப அந்த ஷர்மிளாவுக்கு அவ்வளோ ஒரு வியப்பா இருக்காம். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கவே என்ன பண்ணாலாம், உடனே அவ வந்து அந்த டாக்டரோட பக்கத்திலேயே அந்த சேர்ல இருந்து இறங்கி ரெண்டு முட்டிக்காலும் போட்டு அவ கும்பிடுற அந்த பாபாவை அப்படியே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணாலாம். பாபா, எனக்கு இந்த பாக்கியத்தை நீ கொடுத்துட்டியே பாபா அப்படின்னு சொல்லி அங்கேயே அப்படி பாபாவுக்கு வந்து ஒரு நன்றியை சொன்னாலாம் அந்த ஷர்மிளா. டாக்டர் எல்லாம் அப்படி வியப்பா பாக்குறாங்களாம், அந்த ஹஸ்பண்டும் அப்படியே அவளை வியப்பா பாக்குறாங்களாம். அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையாம். அதுதான் நம்ம பாபா. அதாவது அந்த ஷர்மிளா வந்து மூணு வருட காலமாக பாபாக்கு உண்மையாக இருந்தால், அந்த நெய்வேத்தியம் வைத்தால், பாபாவை கும்பிட்டால் எல்லாமே ஓகே. ஆனால் அந்த மூணு வருட காலம் கழித்து, அதாவது ஒரு ஒரு பிரேயரும் வீண் போகாது சாய்ராம். அதுதான் நான் சொல்றேன், எந்த பிரேயரும் வீண் போகாது. எந்த ஒரு பாபா கிட்ட நம்ம அழுகுறோம், ஒரு ஒரு துளி கண்ணீரும் பாபா பார்த்துட்டு தான் இருக்கார். ஆனால் அதுக்கு ஒரு காலகட்டம் வரணும், அதுக்கு ஒரு டைம் வரணும், நம்மளுடைய கர்மாக்கள் கழியணும். அதாவது நம்மளுடைய கண்ணீர் மூலியமாக கூட கர்மாக்களை கழிப்பாராம் பாபா. அப்படி நம்மளை அழுவு வச்சு அழுவு வச்சு அழுவு வச்சு நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச அந்த பாவங்கள் எல்லாமே இருக்கு, எதுவுமே உண்மை இல்லைன்னு கிடையாது. எல்லா பாவங்களும் இந்த ஜென்மத்துல நம்ம எதுவுமே செய்யலையே, கிடையவே கிடையாது. இந்த ஜென்மத்துல நம்ம எதுவுமே செஞ்சிருக்க மாட்டோம். ஆனா போன ஜென்மத்துல நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட நம்ம பாவங்கள் பாவ மூட்டையெல்லாம் பாபா கழித்து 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 அந்த ஷர்மிளா ஏக்கமாக இருக்கும் போதெல்லாம் பாபா அவளுக்கு அந்த கனவு மூலியமாக நல்லதே நடக்கும்னு ஒரு விஷயம் சொன்னார் பாத்தீங்களா. அதுதான் அவளுக்கு கிடைத்த அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன்ல பாபா மேல இருக்கிற பக்தியை வேற விதமாக மாத்தினா. அதாவது பிரேயர் மூலியமாக பாபாவை வந்து இன்னும் நெருங்குனா, இன்னும் அவளுடைய பக்தியை செலுத்தினா, இன்னும் பாபா மேல நம்பிக்கை வைத்தா. ஆனால் எந்த ஒரு பக்தன் அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை ஒரு நாளும் நம்ம பாபா பொய்யாக்க மாட்டார். ஆனால் கால தாமதம் ஆகும். இந்த ஷர்மிளா பண்ண மூணு விஷயம் என்ன அப்படின்னால், பாபாவுக்கு ஒருவேளை ஆர்த்தி பாடினா, உதி தண்ணியை டெய்லியும் குடிச்சா, சச்சரிதம் பாராயணம் அவளால முடிந்த டைம்லாம் பண்ணாள். ஆனால் அப்படிப்பட்ட பக்தை தான் ஷர்மிளா. அவ ஒன்றும் டெய்லியும் பாபாவோட நாமங்கள் சொல்லிக்கிட்டே இல்லை, பாபாவை இருபத்தி நாலு மணி நேரம் நினைச்சுக்கிட்டே இல்லை, அப்படியெல்லாம் பாபா பாபா கிட்ட அவ பண்ணல. ஆனால் அவளே அவளை உணர்ந்து பாபா கிட்ட ஒரு சரணாகதி அடைந்து இந்த மாதிரி இந்த பிரேயர்ஸ் எல்லாம் அவ கொடுத்தால் பாபா அவளுடைய கோரிக்கையும் நிறைவேற்றினார் ரொம்ப அழகாக. அதுதான் அந்த ஷர்மிளா சொல்றாளாம். அந்த பாபா அந்த மிராக்கிள் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா பக்தர்கள்கிட்டயும் சொன்னாலாம், பாபா வந்து ஒரு சாதாரண மகான் கிடையாது, அவர் பயங்கரமான ஒரு தெய்வம். என் வாழ்க்கையில அவர் வந்து ஒரு அற்புதத்தை எனக்கு நிகழ்த்தியிருக்கார், இதுதான் உண்மை. குழந்தையே பிறக்காத எனக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்த என்னோட பாபா ஒரு, அதாவது அந்த ஆர்த்தி பாடல் வந்து ரொம்ப ஒரு மகிமையான ஒரு பாடல் சாய்ராம். ஆர்த்தி பாடல்கள் எல்லாம் பாபாவுக்கு வந்து இந்த ஸ்ரீ மோகினி ராஜ் அப்படின்றவங்க எழுதியிருப்பாங்க. பாபாவுடைய அந்த ஆர்த்தி பாடல்ல ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க, ரொம்ப அற்புதமான ஒரு வரிகள் அவங்க எழுதியிருப்பாங்க. அந்த ஷர்மிளா அப்ப சொன்னாலாம், அந்த சேஷநாகமே, அதாவது அந்த சேஷநாகம் அப்படின்னு சொன்னால் அதாவது ஒரு ஆயிரம் டங்கு இருக்கும் அந்த சேஷநாகம் அப்படின்ற ரொம்ப பெரிய நாகம். அந்த அந்த சேஷநாகமே உன்னுடைய புகழை வந்து பாட முடியாது பாபா, அந்த அளவுக்கு உன்னுடைய ஆர்த்தி பாடல்கள் அவ்வளோ ஒரு மகிமை இருக்கு அப்படின்னு எல்லா பக்தர்களுக்கும் சொன்ன விஷயமாம் அந்த ஷர்மிளா.
அந்த பக் பல பக்தர்களுக்கு ஷர்மிளா அந்த ஆர்த்தி பாடலை பத்தி அவ்வளோ எடுத்து சொன்னாலாம். ஏன்னால் அந்த ஆர்த்தி பாடலை அவ பாடும்போது அவ்வளோ உருக்கமாக தான் பாடுவாளாம். அதுல ஒரு லைன் வந்து வரும்போது பாபாக்கு அவர் அப்படி ஒரு சமர்ப்பணம் பண்ணாலாம். அதை பல பக்தர்களையும் பண்ணவும் சொன்னாலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத அந்த பக்தர்கள், அதாவது மத்தியான ஆர்த்தியில ஒரு லைன் வரும் சாய்ராம். அனந்தா துலா தே கசேரே ஸ்தமாவே அனந்தா துலா தே கசேரே நமாவே அனந்தா முகாஞ்சாசினி சேஷகாத்தா நமஸ்கார சாஷ்டாங்க ஸ்ரீ சாயிநாதா. அதாவது நமஸ்கார சாஷ்டாங்க ஸ்ரீ சாயிநாதா, உன்னோட காலில் நாங்கள் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றோம் பாபா அப்படின்னு சொல்லி அவ அந்த ஆர்த்தி பாடலை சமர்ப்பணம் விதமாக இருக்கட்டும், அவ அவ சச்சரிதம் பாபாக்கு சமர்ப்பணம் பண்ற விதமாக இருக்கட்டும், அந்த உதிக்கு அவ முக்கியத்துவம் கொடுத்த விதமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பாபாவுடைய அந்த பக்தியாக அவர் நிரூபிச்ச அந்த ஷர்மிளாவுக்கு ஆத்மார்த்தமாக பாபா அந்த குழந்தையை வழங்கி அவரை ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். பல பக்தர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பாபாவுக்கு நீங்களும் சமர்ப்பணம் பண்ணி உங்க எல்லோருக்கும் அந்த குழந்தை பாக்கியத்தை பாபா கொடுக்கணும் அப்படின்னு நான் பாபா கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக பாபா கொடுப்பார். ஆத்மார்த்தமாக அந்த பக்தியை பாபா கிட்ட கொடுங்க. ஷர்மிளாக்கு மட்டும்தான் பாபா கொடுத்தாரா, இல்ல பல பக்தர்களுக்கு தான் பாபா கொடுப்பாரா, இல்ல பேசின நான் தான் இதெல்லாம் பேசுற தகுதி இருக்கா? சிலவங்க அதெல்லாம் வந்து பார்ப்பாங்க, இவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்களே, பாபா இவங்களுக்கு என்ன செஞ்சிட்டார், பாபா அவங்களுக்கு என்ன செஞ்சிட்டார். ஒரு வார கர்மாவை பத்தி கர்மாவை கழிச்சு கழிச்சு தான் பாபா பண்ணுவார். ஒரு ஒரு கர்மா ஒரு ஒருக்கு ஒரு ஒரு விதமாக இருக்கும். எல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கர்மாக்கள் எல்லாத்தையும் பார்த்து பாபா கழிச்சு தான் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதம் பாபா கண்டிப்பாக லீலைகள் பண்ணுவார். எல்லோருக்கும் எல்லாருக்கும் எல்லா லீலைகளும் கண்டிப்பாக நடக்காது சாய்ராம். ஒரு பத்து பேரால ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியாது. பத்து பேர்ல ஒருத்த நாள் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும். அதுக்கு தான் first, second, third, fourth, fifth அப்படின்றது ரேங்க்லயே வச்சிருக்காங்க. நம்மளுடைய படிச்ச படிப்புக்கே அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லோருக்கும் பாபா எல்லாத்தையும் கொடுத்துருவாரா? கண்டிப்பா இல்லை. ஆனால் கொடுப்பார். நம்ம அந்த நம்பிக்கை, அந்த ஸ்ரத்தா சாபுரியோட இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பார் சாய்ராம். அந்த நம்பிக்கையோட தான் நானும் இருக்கேன். அந்த நம்பிக்கையோட தான் பல பக்தர்கள் இருக்காங்க. உங்க ஆதரவும் அன்பும் எப்போதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.